மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு தலையில் செங்கல்லால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபருக்கும் சில நபர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக இக்கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் குறித்த நபர் ஏற்கனவே காணப்பட்ட பகை ஒன்று காரணமாக இணக்க சபைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய போதிலும் அவர் வீட்டிற்கு வரவில்லை என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து போலீசில் செய்யப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது குறித்த நபரின் சடலம் கிணறொன்றில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் 69 வயதுடைய தம்பிராசா பதிராசா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இச்சம்பவம் தொடர்பில் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தல்களுக்கு முன்னதாக 13வது அரசியலமைப்பு திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் அவர் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார். அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதோடு சர்ச்சைக்குரிய காணி பிரச்சினைக்கு உத்தேச காணி ஆணைக்குழுவின் ஊடாக தாமதமின்றி தீர்வு காணப்பட வேண்டும். இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தலுக்கு முன்னதாக நாட்டில் நிலவும் இன மற்றும் மத அவநம்பிக்கையை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும். அத்துடன் மாகாண சபைகளுக்கான போலீஸ் துறை அதிகாரங்கள் தொடர்பாக வடக்கில் உள்ள அனைத்து பங்குதாரர்களுடனும் வெளிப்படையான மற்றும் நேர்மையான கலந்துரையாடல்களை தாமதமின்றி முன்னெடுக்க வேண்டும். தேர்தல்கள் நடைபெறுவதற்கு முன்பதாக அனைத்து மக்களுக்கிடையிலும் ஒற்றுமையை ஏற்படுத்தி அனைவரையும் ஒன்றிணைப்பது காலத்தின் கட்டாயம் எனவும் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கையில் பெண்கள் வங்கிக் கணக்கு வைத்திருக்கும் எண்ணிக்கையானது 89% அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. குறித்த வீதமானது தெற்காசியாவில் வங்கிக் கணக்கு வைத்திருக்கும் பெண்களின் சராசரியுடன் ஒப்பிடுகையில் அதிகம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தெற்காசிய நாடுகளில் கணக்கு வைத்திருப்பவர்களின் சராசரி 65.8% வீதமாகவும் இலங்கையில் இந்த எண்ணிக்கை 89.3% வீதமாகவும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது அதே வருமானம் கொண்ட 15 வயதிற்கும் 24 வயதிற்கும் இடைப்பட்ட இளைஞர் கணக்கு வைத்திருப்பவர்களின் சதவீதம் இலங்கையில் அதிகமாக இருப்பதாகவும் இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டில் 15 வயதிற்கு மேற்பட்ட மக்கள் தொகையில் 89% பேர் ஏதேனும் ஒரு வங்கிக் கணக்கை வைத்துள்ளதுடன் இது தெற்காசிய நாடுகளில் 68% எண்ணிக்கையை காட்டுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறைந்த நடுத்தர வருமானம் உள்ள நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் எண்ணிக்கையானது 62% காணப்படுகின்றது. வங்கி உள்ளிட்ட நிதி நிறுவனங்களில் கணக்கு வைத்திருப்பவர்களின் எண்ணிக்கையில் 32% மக்கள் சம்பளம் அல்லது அரசாங்க பணம் பெற முதலில் கணக்கை திறந்துள்ளதாகவும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
மின்கட்டண திருத்தம் தொடர்பிலான முன்மொழிவை எதிர்வரும் மே மாதம் 1ஆம் தேதியாகும் போது இலங்கை மின்சார சபை மூலம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு சமர்ப்பிக்க வேண்டிய நிலையில் இதுவரையில் அது தொடர்பிலான முன்மொழிவுகள் எதுவும் சமர்ப்பிக்கப்படவில்லை என ஆணைக்குழுவின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த மின்கட்டண திருத்தம் தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு முன்மொழியுமாறு 3 சந்தர்ப்பங்களில் மின்சார சபைக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தாலும் அதற்கு எவ்விதமான பதிலும் கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு மற்றும் 2024ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை மின்சார சபை அதிக லாபங்களை ஈட்டியிருந்தது. குறித்த லாபத்தை மின் பாவனையாளர்களுக்கு வழங்க விருப்பமின்மையினால் இவ்வாறு மின் கட்டண திருத்த முன்மொழிவை வழங்க தாமதப்படுத்தி வருவதாக ஒரு சாதாரண சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் குறித்த மின் கட்டண திருத்தம் தொடர்பிலான கலந்துரையாடல் இறுதிக்கட்டத்தை நெருக்கியுள்ளதாகவும் தற்போது இருக்கும் கட்டணத்தையே தொடர்ந்தும் தக்க வைக்க அல்லது சிறிய தொகையை அதிகரிக்க திட்டமிடப்பட்டு வருவதாகவும் இலங்கை மின்சார சபையின் பெயர் குறிப்பிட விரும்பாத உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனால் தற்கொலை குண்டுதாரிகள் உருவாவதற்கு பிரதான 2 காரணங்கள் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள இரட்டை பெரிய குளம் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மகளிர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஆட்சியாளர்கள் மக்கள் மத்தியில் பாரிய இனவாதத்தை தூண்டி மாபெரும் யுத்தத்தை உருவாக்கினார்கள். அது தானாக உருவான யுத்தமல்ல. வடக்கு தெற்கில் உள்ள அரசியல்வாதிகள் அவர்களின் பதவிக்காக அவர்களினால் மேற்கொள்ளப்பட்ட யுக்தியினால் உருவான யுத்தம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனால் தற்கொலை குண்டுதாரிகள் உருவாகுவதற்கு பிரதான 2 காரணங்கள் உள்ளன. முதலாவது 1981 அபிவிருத்தி சபை தேர்தல். ரணில் விக்ரமசிங்கவின் குழுவினர் யாழ்ப்பாணத்திற்கு சென்று யாழ் நூலகத்தை எரித்தார்கள். தேர்தலுக்காக வாக்குகளை பெறுவதற்காக நூலகத்தை எரித்த சம்பவத்தை நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? வடக்கில் உள்ள தமிழ் மக்கள் வாசிப்பு பழக்கத்துடன் மிகவும் நெருக்கமானவர்கள். அம்மக்கள் யாழ் நூலகத்திற்கு செல்கையில் தெய்வ ஸ்தலங்களுக்கு செல்வதை போன்று தமது காலணிகளை வெளியில் கலட்டிவிட்டு செல்வதை நான் கண்டுள்ளேன். வடக்கு மக்களுக்கும் யாழ் நூலகத்திற்கும் இடையில் அவ்வாறானதொரு ஒற்றுமை இருந்தது. எனினும் ரணில் விக்ரமசிங்கவின் குழுவினர் 1981 தேர்தலில் வெற்றி காண அந்த நூலகத்தை தீக்கிரையாக்கினார்கள். தெற்கில் உள்ள அரசாங்கம் தமது நூலகத்தை தீயிட்டு எரிப்பதனை நினைத்து அம்மக்கள் வேதனைப்பட்டார்கள். இதனைத் தொடர்ந்து 1983ஆம் ஆண்டு முக்கியமான சம்பவம் இடம்பெற்றது. மக்கள் விடுதலை முன்னணியுடன் மக்கள் ஒன்றிணைந்து செயற்படுவதைக் கண்டு JR Jayewardene பயந்து எமது கட்சியின் பயணத்தை ஒழிக்க முடிவு செய்தார். மக்கள் விடுதலை முன்னணியின் வளர்ச்சி JR ஜெயவர்தனவின் அரசியலுக்கு தடையாக இருந்தது. அதனால் அவர் எம் கட்சியை தடை செய்ய முயற்சித்தார். இதனால் JR ஜெயவர்தனவும் ரணில் விக்ரமசிங்கவும் இணைந்து 1 மற்றும் 2ஆம் குறுக்கு தெருவுக்கு தீ வைத்தார்கள். ஒரு கருப்பு ஜூலையை உருவாக்கினார்கள். அனுராதபுரம் சிற்றம்பலம் மண்டபத்தை தீயிட்டு கொளுத்தினார்கள். நாடு முழுவதும் தீப்பற்றி எரிந்தது.
இதனை JR ஜெயவர்தனவின் ரவுடிகளே செய்தார்கள். எனினும் 83 இனக்கலவரத்திற்கு மக்கள் விடுதலை முன்னணியினரே காரணம் என எம் கட்சியை தடை செய்தனர். இதனால் தெற்கில் தமிழ் மக்களின் சொத்துக்கள் அழிக்கப்படுவதையும் உயிர் காவு கொள்ளப்படுவதையும் தெற்கில் இருந்து தமிழ் மக்கள் விரட்டி அடிக்கப்படுவதையும் நினைத்து பிரபாகரனுக்கு வடக்கில் புதிய அரசாங்கம் ஒன்று உருவாக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஆகவே தெற்கில் தமது மக்கள் அழிக்கப்படுவதையும் வடக்கில் நூலகத்தை எரித்தமையும் கூறி வடக்கு இளைஞர்களை யுத்தத்திற்காக அழைத்தார். ஆயுதமேந்திய மாபெரும் இயக்கத்தை பிரபாகரன் உருவாக்கினார். இதில் சாதாரண தாய் தந்தைகளின் பிள்ளைகளின் உயிர்களை பறிபோனது. இந்நாட்டில் உள்ள சிங்கள கிராமங்கள் அச்சத்துடன் காணப்பட்டது. அவர்களின் பிள்ளைகள் இராணுவத்தில் இணைந்தனர். வவுனியாவை சற்று தள்ளி வாழும் தமிழ் மக்களும் பயத்துடனேயே வாழ்ந்தார்கள். இவர்களின் பிள்ளைகளும் விடுதலை புலிகளுடன் இணைந்தார்கள். ஆட்சியாளர்கள் யுத்தம் செய்தார்கள். எமது கிராமங்கள் பாதுகாப்பற்று காணப்பட்டது. மேலுள்ள ஆட்சியாளர்கள் யுத்தத்தை உருவாக்கினார்கள். எமது பிள்ளைகள் யுத்தத்திற்கு சென்றனர். ஆகவே எமது நாடு முன்னேற வேண்டுமாயின் பிரதான சில காரணங்கள் இருக்கின்றன. தற்போது நமக்கு சண்டையற்ற ஒரு நாடு தேவை. பிரிவினைவாதம் இல்லாத, மீண்டும் யுத்தம் ஏற்படாத நாடே தேவை. சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையுடன் வாழக்கூடிய ஒரு நாட்டை நாம் உருவாக்க வேண்டும். எமது பரம்பரை யுத்தம் செய்து கொண்ட பரம்பரை அல்ல. எமது பிள்ளைகளும் யுத்தம் செய்து கொள்ள இடமளிக்க கூடாது எனவும் அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். உலகின் மிக உயரம் கொண்ட சிகரமான எவரெஸ்ட் சிகரத்தை 2 வாரத்தில் 3 முறை ஏறிய நபர் என்ற சாதனையை நேபாளத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் படைத்துள்ளார். நேபாள மலையேறும் புகைப்பட பத்திரிகையாளரான பூர்ணிமா ஸ்ரேத்தா என்ற பெண்ணே இச்சாதனைக்கு சொந்தக்காரராவார். சுமார் 8848.86 மீட்டர் உயரமுடைய எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சத்தை இவர் முதலில் மே 12ஆம் தேதி அடைந்திருந்தார். இதனை அடுத்து மீண்டும் அவர் மே 19ஆம் தேதி பாசாங் ஷெர்பாவுடன் இணைந்து எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியை அடைந்திருந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் காலை 5:50 மணிக்கு மூன்றாவது முறையாக எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியை பூர்ணிமா அடைந்துள்ளார். அத்துடன் இவர் 2018ஆம் ஆண்டு முதன் முறையாக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறியுள்ள நிலையில் இது அவர் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறும் நான்காவது முறை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மனாஸ்லு, அன்னபூர்ணா, தௌலகிரி, கஞ்சன்ஜங்கா, லோட்சே, மகலு மற்றும் மவுண்ட் K2 உள்ளிட்ட உயரமான பல மலை சிகரங்களை வெற்றிகரமாக ஏறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தாய்வானை சுற்றி சீன இராணுவம் ஆரம்பித்திருந்த போர் பயிற்சியானது தற்போது நிறைவடைந்துள்ளது. தாய்வான் சீனாவின் ஒரு பகுதியாக மாறும் வரை அப்பகுதியில் இராணுவ நடவடிக்கை தொடரும் என சீன பாதுகாப்பு அமைச்சக செய்தி தொடர்பாளர் வு கியான் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த 23ஆம் தேதி சீன இராணுவம் போர் பயிற்சிகளை ஆரம்பித்ததுடன் தாய்வானுக்கான தண்டனையாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயிற்சியில் சீனாவின் முப்படைகளும் பங்கேற்றிருந்தன. அத்துடன் தாய்வானின் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட தகவலின்படி சீன கடற்படையின் 27 போர்க்கப்பல்கள் மற்றும் 62 விமானங்கள் அதன் எல்லைக்குள் காணப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.